ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் கார்டனிங் பண்ணுறதுனால இவ்வளோ பெனிஃபிட் இருக்கா, நான் ரியலி என்ன ஃபீல் பண்ணுறேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இந்த கார்டனிங் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நான் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் அண்டு ஃப்ரூட்ஸு இந்த மாதிரி சீடு எல்லாமே ஆன்லைனில் வந்து வாங்கியிருந்தேன். எல்லாமே மீஷோவில் தான் பை பண்ணேன். இது ஃபுல்லாக வந்து ஒரு நாற்பது நாற்பத்தி நாலு சீடு கிட்ட இருந்தது. எல்லாமே சூப்பர் குவாலிட்டியில் இருந்தது. ரொம்ப பெரிய சீடாக இருக்குது அப்படின்னா அது பூச்சி வைக்காமல் இருக்கிறதுக்கு வந்து மருந்து ஆட் பண்ணியிருப்பாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி ஆடும் பண்ணியிருந்தாங்க. எல்லாமே நல்ல குவாலிட்டிலையும் இருந்தது. குவான்டிட்டியும் ரேட் வைஸ் பார்க்கும்போது நல்லா தான் இருந்தது. ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஏன் வந்து கார்டனிங் பண்ணணும் அப்படின்னா, ஒன்று வந்து இப்போ நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்குது இல்லையா? ஸோ இப்படி இருக்கும்போது நான் டேரெக்டாக வந்துடுறேன் எப் பேசுகிறதுக்கு. ஓகே, ஸோ இப்போ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு செடி வளர்க்குறீங்க நீங்கள், இதை வந்து லைவாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். இவ்வளோ கார்டனிங்குள்ளே இன்வால்வ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு இன்டோர் பிளான்ட்டோ இல்லை உங்கள் வீட்டில் ஸ்பேஸே இல்லைனாலும் ஒரு குட்டி டேபிள் ரோஸாக இருக்கட்டும், அது ஒரே ஒரு இது நீங்கள் ஒரு சின்ன கொட்டாங்குச்சியில் கூட வைக்கலாம். ஸோ வச்சு அது க்ரோ ஆகி ஒரு தளிர் விடும் பாருங்கள். அந்த ஒரு தளிர் விடுறம்போது நீங்கள் அதை பார்க்கும்போதே உங்களுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். ஸோ மார்னிங் ஏஞ்ச உடனே நீங்கள் வச்சுருக்க அந்த ஃப்ளவர்ஸு, கார்டன் அதெல்லாம் வந்து பார்க்கும்போது மைண்டு செம்ம ரிலாக்ஸாக இருக்கும். அதே மாதிரி வந்து நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறீங்க, எனக்கு இன்றைக்கி இவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தது அப்படின்னும் போது யாராவது ஒரு மனுஷங்கக்கிட்ட போய் நீங்கள் ஷேர் பண்ணும்போது கண்டிப்பாக அங்கே ஒரு சொல்யூஷனே இருக்காது. ஒருத்தங்கிட்ட நம்ம நம்மளோட பர்ஸ்னலோ இல்லை அன்றைக்கி ஃபேஸ் பண்ண ஸ்ட்ரகுளோ ப்ராப்ளமோ ஷேர் பண்ணும்போது அவங்க அந்த நிமிஷம் வந்து ஆறுதல் சொல்கிற மாதிரி இருக்கும். பட் நம்மளுக்கு அது ஒரு ஃபுல்ஃபில்லாக இருக்காது. ஆனால் நம்மளே நம்ம ஃபேமிலியில் நடந்த விஷயமா இருக்கட்டும், இல்லை அந்த ஸ்ட்ரகிளை நான் இவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்கேன்னு மற்றவங்க கிட்டே ஸ்ப்ரெட் பண்ணும்போது அவங்க இன்னும் பத்து பேர்கிட்ட சொல்லுவாங்க. அது வந்து உண்மையை உண்மைன்னு சொல்லாமல் அது பல விதமாக கன்வெர்ட் ஆகிறதுக்கு மேபி சான்ஸ் இருக்குது. ஸோ அதுவுமே ரிட்டன் அப்படியே நம்மளுக்கு ஒரு இஷ்யூவாக இருக்கும். லைக் நம்ம ஒரு விதமாக ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணியிருப்போம். ஸோ அது வந்து வேறு ஆங்கிளில் பீப்புள் கொண்டு போயிடுவாங்க. ஸோ அதுவுமே நம்மளுக்கு பிரச்சனையாக வரும். ஆனால் நீங்கள் வந்து உங்களுக்கு நடந்த இன்சிடெண்ட்டாக இருக்கலாம், ஸ்ட்ரகிளாக இருக்கலாம், ப்ராப்ளம் நிறைய இருக்கலாம், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா ஒன்று கடவுள்கிட்டே வேண்டிக்கோங்க. அது அதையும் தாண்டி இந்த மாதிரி பிளான்ட்ஸு, பெட்ஸு இந்த மாதிரி வளர்க்குறீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நீங்கள் இந்த ப்ராப்ளத்தை சொல்லாமல் அவங்க கூட கொஞ்சம் டைம் ஸ்பென்னாக ஸ்பெண்ட் பண்ணாலே போதும். உங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ்ஸு, ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாமே வந்து கம்மியாகாது, காணாமலே போயிடும். இது என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ். லைட்டாக நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு கொட்டாங்குச்சியில், நான் ஒரு ஸ்டார்டிங் சொல்கிறேன், ஒரு கொட்டாங்குச்சியில் ஒரு டேபிள் ரோஸ் மட்டும் வளர்த்து அதில் ரெண்டு தளிர் வந்தாலே உங்களுக்கு அதில் அவ்வளோ ஹாப்பி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஸ்ட்ரகிளாக ஃபீல் பண்ணுறீங்க, ஸ்ட்ரகிள் மீன் அன்றைக்கி இவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, இவ்வளோ வீட்டில் ஒன்றும் இல்லை, ஒரு சண்டை தான் வருது அப்படின்னா சும்மா கார்டனில் போய் நின்றுங்க. கடவுள் படைத்த ஒரு ஒரு இயற்கையான விஷயமா இருக்கட்டும், இல்லை ஒரு பூவாக இருக்கட்டும். அதே மாதிரி ஃபஸ்ட்டு என்னென்னா, நம்ம ஒரு குட்டியான ஒரு சீடு தான் அதை முளைக்க வைக்கிறோன்னு வைங்களேன். அந்த முளைக்கிறது மண்ணில் நம்ம தண்ணியே ஊ ஊற்றாட்டியுமே தண்ணி ஊற்றாட்டியுமே அது எப்படியோ க்ரோ ஆயிரும். ஆனால் அது வாடி வதங்கி போய் இருக்கும். ஆனால் நம்ம தண்ணியே ஊற்றிருக்க மாட்டோம், கரெக்டான கீப்பப்பே இருக்காது. ஆனால் அது க்ரோ ஆகிருக்கும். அங்கே பாருங்களேன், அது எவ்வளோ ஸ்ட்ரகிள் இருந்தாலும் அது சோர்ந்து தான் இருக்குது, அந்த பிளான்ட்டு சோர்ந்து தான் இருக்குது, ஆனாலும் அது வளருது. ஸோ நிறைய வந்து சொல்லி தருவாங்க. அந்த பிளான்ட்ஸாக இருக்கட்டும், மரமாக இருக்கட்டும், ஒரு சின்ன க்ரோவாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பீப்புள்கிட்டேருந்து எப்படி கற்றுக்குறோமோ அதே மாதிரி இந்த கார்டனிங்லேருந்துமே நிறைய கற்றுப்போம். லைக் வந்து இப்போ வந்து ஒரு சீடு நான் இன்றைக்கி தான் இப்போ விதைக்கிறேன் அப்படின்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாளில் அது க்ரோ ஆகிரும். சம்டைம்ஸ் வந்து நான் அதை கேர் பண்ணிக்கலனாலுமே அது ஒன்று ஒரு விஷயத்த எனக்கு சொல்லித்தர மாதிரி நான் ஃபீல் பண்ணுவேன். எப்போவுமே எனக்கு நேச்சர் வந்து ரொம்ப பிடிக்கும். நேச்சர் ஏதோ ஒன்று நம்மளுக்கு கற்றுத்தருது. ஒரு லைட்டாக ஒரு செடி அசைஞ்சாலோ, அன்றைக்கி ஒரு பூ பூத்தாலோ, நான் என்ன பண்ணுவேன்னா, நீ இன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக இருக்க போல், ரொம்ப அழகாக இருக்க இன்றைக்கி நீ பார்க்குறக்கு, அந்த மாதிரி நான் பேசிப்பேன். லைக் இப்படி பேசும்போது நம்ம கூட மனுஷங்களை காட்டிலும் இந்த மாதிரி பிளான்ட்ஸ் கிட்டே பேசும்போது இன்னும் நம்ம பத்து பேர் நம்ம கூட இருக்காங்க அப்படின்ற ஃபீல் வந்து எனக்கு இருக்கும். இந்த பத்து பேர்கிட்ட லைக் இந்த பிளான்ட்ஸ் கிட்டே நீங்கள் ப்ரே பேசுகிறதுனால உங்களுக்கு எந்த ப்ராப்ளமுமே வராது. எந்த விஷயமும் ஒன்றுக்கு ரெண்டு, அதாவது பத்துக்கு இந்த மாதிரி கன்வெர்ட் ஆகிற விஷயமே இருக்காது. நீங்கள் ஒரு விஷயத்த சொன்னீங்க அப்படின்னா யார்கிட்டேயுமே சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு உண்மையாக இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கிச்சன்லேயா இருக்கட்டும், உங்களுக்கு எங்கே ஸ்பேஸே இல்லைனாலும் இன்டோர் பிளான்ட் கூட நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொன்று, வெஜிடபிள்ஸ்லாம் முடிஞ்சளவு மாடி தோட்டம் இல்லைன்னா ஒரு தொட்டியில் இல்லை வேஸ்ட் பக்கெட்டில் கூட வச்சுக்கலாம். ஏன் அப்படின்னா இப்போ நிறைய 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 ப்ரிசர்வேட்டிவ் லைக் ஒன்றும் இல்லை, இப்போ விவசாயமே வந்து மாறிடுச்சு. நம்ம என்ன நினைக்கிறோம், ரேட்டு கம்மியாக இருக்கணும் ஆனால் நிறைய கிடைக்கணும்னு நினைக்கிறோம்ல, அதே மாதிரி தான் விவசாயிகளும் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சமாக விளைச்சல் இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் நிறைய ரேட்டில் கொண்டு போகணும். அப்படி இல்லைன்னா ரேட்டு கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, நிறைய விளைவிச்சு நிறைய வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஸோ இப்படி நிறைய விளைவிக்கணும் அப்படின்னா பூச்சிக்கொல்லி அடிக்கிறாங்க. சீக்கிரமாக அது வந்து காய் வைக்கிறதுக்கு, பூ வைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் பூச்சிக்கொல்லி, களைக்கொல்லி இந்த மாதிரி அடிக்கிறாங்க. ஸோ அது எல்லாமே வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். எது அப்சர்வ் பண்ணுது? பிளான்ட். ஸோ அந்த பிளான்ட் அதை எடுத்துக்கும். அதாவது நம்ம ஒரு சத்தான ஒரு விஷயத்த போடுறோம் அப்படின்னா அந்த சத்தான விஷயத்தையும் அந்த பிளான்ட் அப்சர்வ் பண்ணிக்கிறோம். கெடுதலான லைக் நம்ம நினைக்கிறோம் அது ரொம்ப சூப்பரானது அப்படின்ட்டு, பட் அதுவுமே எங்கே ரொட்டேட் ஆகுதுன்னு பாருங்கள். ஒரு பூச்சிக்கொல்லி மருந்து போடுறோம், அந்த மண்ணில் சத்தாகவே கலக்குது. அது ஒரு விதமான கெட்ட சத்துன்னு வைங்க. அந்த கெட்ட சத்தை பிளான்ட் எடுத்துக்கு.
ஸோ அப்படி பிளான்ட் எடுத்துக்கும் போது அந்த சத்து அப்படியே பிளான்ட்டில் இருக்கும், பூ ஆகுது, காய் வைக்கிது. அப்படியே அந்த காய்க்கு அந்த சத்து வரும். அந்த காய் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணி மார்க்கெட்டுக்கு வருது. மார்க்கெட்லேருந்து நம்ம தான் வாங்குகிறோம். பூச்சியே இல்லாத காய்கறி வேணும்னு வாங்குகிறோம். ஒரு வெஜிடபிளில் பூச்சி இருந்தால் அப்படின்னா தான் அது நல்ல குவாலிட்டியில் இருக்குதுன்னு அர்த்தம். அதாவது ஒரு வெஜிடபிளில் பூச்சி கூட வாழ தகுதி இல்லை அப்படின்னா நம்ம அதை சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ டேஞ்சர். ஸோ பூச்சி இருந்தது அப்படின்னா அது நல்ல காய்கறி தான், சரிங்களா? அது ஒன்று. ஸோ அந்த கெமிக்கல், அந்த உரங்கள் எல்லாமே வந்து நம்மளோட உடம்புக்குள்ளே தான் வருது. ஸோ அப்படி உடம்புக்குள்ளே வரும்போது நம்மளுக்கு நிறைய ஹெல்த் இஷ்யூ வருது. லைக் இன்ஃபர்டிலிட்டி, பேபி இல்லாமல் இருக்கிறது, P C O D, thyroid, irregular period, like ரொம்ப ரொம்ப லீனாக இருக்கிறது, ரொம்ப உடம்பு வைக்கிறது, ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆகுறது, சீக்கிரமாக சுகரு, டயபெட்டிஸ் இந்த மாதிரி வர்றது, இந்த மாதிரி நிறைய இருக்குது. இன்ஃபர்மேஷன் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சில பேருக்கு இது பைத்தியக்காரத்தனமாக இருக்கலாம், சில பேருக்கு இதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்ட்டு இருக்கலாம். ஆனால் கொஞ்சம் நாளுக்கு அப்புறம் யோ யோ யோசிப்பீங்க. அதே மாதிரி இது கஞ்சத்தனம், மார்க்கெட்டில் வாங்கிட்டு போயிட்டுருக்கிறதுக்கு வீட்டிலையே ஏன் இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்ட்டு. கஞ்சத்தனம் இல்லை, நீங்கள் வீட்டில் கிடைக்கிற காய்கறி இந்த மாதிரி விளைவிச்சி எடுத்து சாப்பிட்டுட்டு, அப்படி இல்லாமல் மார்க்கெட்டில் வாங்கி யூஸ் பண்ணீங்க, லைக் நிறைய கெமிக்கல் இருக்கக்கூடிய வெஜிடபிள் யூஸ் பண்ணிவிட்டு நாளைக்கு ஹாஸ்பிட்டல் குடுக்கும் கொடுக்கும்போது யோசிப்பீங்க, பண்ணியிருக்கலாமோ அப்படின்ட்டு. இல்லை அப்படின்னா விவசாயிகளுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணியிருக்கலாமோ அப்படின்ட்டு. ஏன்னா விவசாயிகள் மகளாக நான் பேசுகிறதுல ரொம்ப பெருமைப்படுறேன். அதே மாதிரி சில பேர் நினைக்கலாம், நீங்கள் வீட்டில் சும்மா இருக்கீங்க, அதனால் இதெல்லாம் பண்ணுறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க, இல்லை இதெல்லாம் பண்ணுறதுல பண்ணுறத ரொம்ப பெருசாக எடுத்து காமிக்கிறீங்க அப்படின்னு. லைக் என்னோடய சேனலில் நீங்கள் ஃபுல்லாக பார்த்தாலோ இல்லை என்னை பற்றி தெரியாதவங்களுக்கு கூட ஒரு குட்டி இன்ட்ரோ கொடுத்துக்கிறேன். நான் வந்து ஓரிஃப்ளேம் கம்பெனியில் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், ஒரு பியூட்டிஷியன் கூட. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஹோம்மேடாக ஹேண்ட்மேடாக வந்து சோப்ஸ் அண்ட் வந்து ஆயில், க்ளோயிங் ரிலேட்டடாக ப்ராடக்ட், அதுக்கப்புறம் skin care, hair care, beauty product, resin art, photo frames இந்த மாதிரி நிறையவே பண்ணிகிட்ருக்கேன். நான் எப்போவுமே பிஸியாகவே தான் இருப்பேன். ஆனாலும் இதெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னா யோசிச்சு பாருங்கள், இதில் எந்த அளவுக்கு எனக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்கி அப்படின்ட்டு. ஸோ எவ்வளோ வேலை இருந்தாலும் கண்டிப்பாக வந்து நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு வேலை வேலைன்னு ஓடிட்டு காசு காசுன்னு சம்பாரிச்சிட்டு அந்த காசை நம்ம வந்து சாப்பிட முடியாது. ஒரு ஜான் வயிற்றுக்கு தான் ஓடிகிட்ருக்கோம். அப்படி இருக்கும்போது நம்ம லைஃப்பை என்ஜாய் பண்ணாமல் வேலை வேலைன்னு போய்ட்டும் காசு காசுன்னு போய்ட்டும் லைஃப்பில் எதையுமே வந்து கற்றுக்காமலோ இல்லை என்ஜாய் பண்ணாமலோ நம்ம போனோம் அப்படின்னா ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கு தான். யாருக்காக வாழ்கிறோம், யாருக்காக உழைக்கிறோம், எதுக்காக இருக்கிறோன்னே தெரியாமல் நிறைய பேர் ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அவங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு செகண்ட் யோசி யோசிச்சு பாருங்கள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக வந்து கார்டனிங்கில் கொஞ்சம் இன்வால்வ் ஆகுங்க. அது நம்மளுக்கும் நல்லது. இதையே நீங்கள் உங்கள் குழந்தைங்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குமே கீப் அப் பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.